Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா முட்டை சேமியா பிரியாணி தான். அதை எப்படி செம்ம டேஸ்ட்டாக செய்கிறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி செம்ம டேஸ்ட்டாக முட்டை சேமியா பிரியாணி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்க சாதாரணமாக உப்புமாலாம் செஞ்சால் சாப்பிடவே மாட்டாங்க. நம்ம மேகி செய்கிறோம்ல, அதை விட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஒரு டைம் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், அவங்களே விட மாட்டாங்க. நான் முட்டை சேமியா பிரியாணி செய்கிறதுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு செஞ்சிங்கன்னா சட்டுனா செஞ்சு முடிச்சிடலாம் எப்போவுமே. இப்போ நம்ம முட்டை சேமியா பிரியாணி செய்ய ரெடி பண்ணலாம். அதுக்கு நான் ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றிட்டு மூணு முட்டை சேர்த்துருக்கேன். முட்டை சேர்த்துட்டு அது கூட கொஞ்சம் உப்பும் பெப்பரும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு முட்டை எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றினா போதும், எண்ணெய் ரொம்ப தேவையில்லை. நல்லா சிம்மில் வச்சுட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. இதை பொரித்து ஓரமாக எடுத்து வச்சுட்டு அடுத்து சேமியா செய்ய ஆரம்பிச்சிடலாம். நம்ம முட்டை பொரிச்சோம்ல, அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ஐம்பது எம்எல் போல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு நல்லா பெரிய சைஸ் பல்லாரி நைஸாக நீள் வாக்கில் கட் பண்ணி அதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதை வதக்கிட்டு ஒரு நட்சத்திர சோம்பு, கல்பாசி கொஞ்சம், ஒரு துண்டு பட்டை, ஒரு பிரிஞ்சலை சேர்த்துருக்கேன். அது கூடவே ரெண்டு கிராம்பு வேணால் சேர்த்துக்கோங்க. நான் கிராம்பு சேர்க்கலை, எங்கள் வீட்டில் அந்த ஃப்ளேவர் யாருக்கும் பிடிக்காது. அதுக்கு அடுத்து நான் மூணு பச்சை மிளகாய் தான் சேர்க்குறேன். அதுக்கு அடுத்து நான் ரெண்டு தக்காளி தான் சேர்க்குறேன். நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும், நல்லா மசிஞ்சு வரணும் தக்காளி. தக்காளி நல்லா வதங்குறதுக்கு கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துக்கிறேன். அது கூடவே நம்ம சேர்த்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா தக்காளி மசிஞ்சு வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து நான் என்ன சேர்க்க போகிறேன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அது கூடவே மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். காரம் அதிகம் தேவையில்லை, கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. அதுக்கடுத்து கரம் மசாலா தான் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. அதுக்கு அடுத்து நான் முட்டை சேமியா பிரியாணிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே வெங்காயம் தக்காளிக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், நீங்கள் பார்த்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து கூட போயிடுச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நான் அது கூடவே அரை லிட்டர் போல் தண்ணி சேர்க்குறேன். நான் வந்து இரநூறு கிராம் சேமியா எடுத்திருக்கேன், அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். நீங்கள் எவ்வளோ சேமியா எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட குறைய தண்ணியை சேர்த்துக்கோங்க. இது வறுத்த சேமியா தான். இது நான் வறுத்த சேமியா தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வறுக்காத சேமியானா லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நேரம் வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கொல கொலன்னு போகாது, நல்லாயிருக்கும். பாருங்கள், தண்ணி கரெக்டாக இருக்குது பாருங்கள், நான் வச்ச அளவு. நீங்களும் பார்த்துக்கிட்டு தண்ணி மூழ்கிற அளவுக்கு வச்சிங்கன்னா போதும், ரொம்ப தண்ணி தேவையில்லை, குழஞ்சி போயிடும் இல்லாட்டி. கிட்டத்தட்ட முட்டை சேமியா பிரியாணியோட வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சிருந்தோம்ல முட்டை, அதை இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ரொம்ப மிக்ஸ் பண்ணிடாமல் லைட்டாக கிண்டி எடுத்து விடுங்க. அப்போ தான் ரொம்ப கூலாகாமல் இருக்கும். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்துக்கிறேன். நல்லா செம்ம சூப்பராக முட்டை சேமியா பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. அடுப்பில் இருக்கிறப்ப கொஞ்சம் குழஞ்ச மாதிரி தான் தெரியும். நம்ம ஆறுனதுக்கப்புறம் எடுத்து பார்த்தோம்னா செம்ம சூப்பராக பொல பொலன்னு இருக்கும். நீங்கள் காரம் மட்டும் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இது அந்தளவுக்கு சேமியா வந்து காரம் எடுக்காது. இந்த முட்டை சேமியா பிரியாணி ஒரு டைம் உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். அப்புறம் கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.